அது இந்த மண்ணு சாதாரண மண்ணு கிடையாது. உங்களுக்கு தெரியல பத்திலா, நெற்கட்டுஞ்சேவல்ல பூலித்தேவன் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அப்பேற்பட்ட பூலித்தேவன் வாழ்ந்த வந்து கட்டமும் இருக்கு இந்த கயத்தார்ல வெட்டும்பெருமாள் பாண்டியன். நம்ம வாரிசுகள் நீங்க எல்லாம் அந்த வாரிசு தான். நீங்க யாருன்னு கேட்கும் பொழுது நீங்க சொல்லுங்க, வெட்டும்பெருமாள் பாண்டியன் வாரிசு. நம்
இந்த ஞாயிற்றுக்கிழமை வேளைகள்ல நீங்க இன்னைக்கு ஓய்வு பெற்று இருக்கக்கூடிய நாள், இந்த நாளில இந்த சமூகத்துக்காண்டியும் நம்ம போய் உட்காரணும்னு சொல்லி நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். உங்க எல்லாத்துக்கும் தலை வணங்குறேன். முதல்ல ராயல்கிங் பாசமிகு அண்ணன் மதன் தேவர் அவர்களுடைய நினைவு நாள். அவருடைய நினைவு நாள்ல நம்ம ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் கத்துக்கிடணும். கத்தி எடுத்தோம் அப்படின்னா, நான் ஏன் ஒவ்வொரு மேடைகள்லையும் அருவா எடுக்கக்கூடாது, கத்தி எடுக்கக்கூடாதுங்கிறத பதிவு பண்றோம் அப்படின்னா, இளைஞர்களுக்கு நீங்க மதன் தன்னுடைய பெத்த தாய்க்கு தான் தெரிஞ்சிருக்கும். பெத்த தாய்க்கு தான் அந்த பிள்ளையோட இழப்பு இன்ன வரைக்கும் அதை நினைச்சு நினைச்சு அவன் நெஞ்சில் அடிச்சுக்கிட்டே செத்து போவான். அதனாலதான் ஆயுதங்கள் எடுத்து ஒரு சமூகத்தை காப்பாற்ற முடியாது, நம்ம படிச்சு முன்னுக்கு வரணும் அப்படின்னு. அவரெல்லாம் உண்மையிலே போலீஸ் எப்படின்னா காவலரா ஆகணும்னு தான் நினைச்சாரு, காவலரா ஆகணும்னு தான் நினைச்சாரு. ஆனா ஒரு மாற்று சமூகத்து பெண்ணுக்காண்டி தான் அவர் கத்தியை எடுத்தாரு. முதல்ல ஒரு கத்தி எடுத்தாரு ஒரு பெண் பிள்ளைக்காண்டி தான். ஒரு பொட்டை பிள்ளைய ஊருக்குள்ளே வந்து இப்படி காதலிக்க முடியும்னு சொல்லி அட்ராசிட்டி பண்றானே அப்படின்னு சொல்லி தான் அதை தாங்க முடியாம கத்தி எடுத்தாரு. அவரோட லட்சியமே போயிட்டு அவர் ஒரு போலீஸ்காரனா ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாரு. அவருடைய இறப்பு நாள்ல இன்னைக்கு இந்த கூட்டம் வந்து யதார்த்தமா நாம அமைச்சது வந்து நேற்று, ஆனா யதார்த்தமா இன்னைக்கு அவருடைய நினைவுனாலே இந்த கூட்டம் அமைக்க மாதிரி ஆயிட்டு. அவருடைய நினைவு நாள்ல இளைஞர்கள் கத்துக்கிட வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி இருந்த ஒருத்தர் கத்தி எடுத்தனால இறந்துட்டாரு, அதனால நம்ம இனிமே அருவாகத்தி எடுக்கக்கூடாது, நம்ம அவசரப்படக்கூடாது, படிச்சு முன்னுக்கு வரணும், நம்ம தாய் தாப்பனும் இப்படித்தானே கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கணும். அவருடைய நினைவு நாள்ல தற்போது ஒரு நிமிடம் அவருக்காண்டி நம்ம அனைவரும் எந்திரிச்சு நின்று மௌன அஞ்சலி நம்ம செலுத்துவோம். ஆளுக்கு கூட்டமா இருக்கு, மைக் எடுங்க பேசிடுவோம் அப்படின்னு சொல்றோம்னா எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் செத்தும் தெய்வமா இருக்கிறனாலதான். புரியுதுங்களா? ஏன்னா எங்க ஐயா வந்து அவர் முடிவு பண்ணிட்டாரு. அவர் என்ன பண்ணாரு, அவர் வந்து சின்ன சிறு வயதிலே அவர் இறப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த சமுதாயத்துக்கு நான் தான் பிறந்த சமூகத்துக்கு நம்ம எதுவுமே செய்யலையே, தான் பிறந்த சமூகத்துக்கு எதுவுமே செய்யலையே, இப்படி நன்றி கெட்டவனெல்லாம் எம்எல்ஏ எம்பி ஆக்கி வளர்த்து விட்டுட்டோமே, இவையெல்லாம் சேர்ந்து நம்ம சாதியை அழிச்சிருவானான்னு காலத்தை கணிச்சாரு எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர். காலத்தை கணிச்சுக்கிட்டாரு. ஏன்னா அவர் காலத்தை கணித்த ஞானி. அன்னைக்கு பாட்டிலில் வந்து தண்ணீரை அடைத்து விற்பான், அதாவது பாலை விற்பது போல, பால் இருக்க பாலை விற்பது போல பாட்டிலே தண்ணீரில் அடைத்து விற்பான்னு சொல்லி தேவர் சொல்லியிருக்காரு. அப்ப எல்லாம் சொல்லியிருக்கா, என்னப்பா இவரு தண்ணியே விற்பாங்களா, அதுவும் பாட்டில் அடைச்சு அப்படின்னு தேவரை அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பாட்டில் அடைச்சு விற்கானா, இதெல்லாம் தேவர் அன்னைக்கே கணிச்சது. மனிதன் புறா கூடுகளில் வாழ்வானாரு, விளைநிலங்கள் அனைத்து வீடுகளா மாறினாரு. புரிஞ்சுலா? இதெல்லாம் சொன்னது யாரு? முத்துராமலிங்கர். அதே மாதிரி அவர் கணிச்சார். நம்ம வளர்த்து விட்டவனே நன்றி கெட்ட சாதிகளை வளர்த்து விட்டாரு. யாரு? முத்துராமலிங்க தேவர். அவர் செஞ்ச முத்துராமலிங்க தேவர் கொஞ்சம் நஞ்சமா செஞ்சாரு.
அனைத்து சாதி மக்கள் வேணும், அனைத்து சமூக மக்கள் நம்ம நல்லது செய்யணும். ஏன்னா அந்த சாதியோட மனசு, நம்ம மனசு, எல்லாரும் மனசும் ஆயிரத்தான் இருந்தாலும் எந்த சாதி கஷ்டம் வந்தா உடனே எனக்கு எடுத்து கொடுத்துருவோம். சரி வாமா அப்படின்னு சொல்லி இறக்கப்படுவோம். ரோட்ல ஒரு பொட்டை பிள்ளைய விரட்டும் போதோ ஒரு அப்பாவை விரட்டும் போதோ தேவமாறு போய்கிட்டு இருக்கு பார்த்துட்டு இருக்க மாட்டான். வண்டியை நிப்பாட்டி தடுத்து நிப்பாட்டுவான். அவன் அருவாவை வந்து புடுங்குவான். அவன் தான் தேவமாறு. ஏன்டா வெட்ட போற, ஏன்டா குத்த போற அப்படின்னு சொல்லி மத்தவன் ஓடிடுவான். அருவாளை எடுத்துட்டு ஒரு பப்ளிக்ல ஒரு பொட்டை பிள்ளைய விரட்டும் போது ஓடிடுவான். ஆனா தேவன் தடுத்து நிற்பான். நான் அந்த பிள்ளையை காப்பாத்தோமா. அப்ப சாதி பக்கம் தான் தேவை. அப்பேற்பட்ட சாதிக்கு நம்ம சொந்தக்காரன். புரியுதா உங்களுக்கு? அது இந்த மண்ணு சாதாரண மண்ணு கிடையாது. உங்களுக்கு தெரியல பத்திலா? நெற்கட்டுஞ்சேவல்ல பூலித்தேவன் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர். ஆங்கிலேயனை முத முதல்ல ஆங்கிலேயனை உலகத்திலே வாளால விரட்டி வெட்டி கொலை செஞ்சு விரட்டினது பூலித்தேவன். அதனாலதான் உலகத்திலே முத முதல்ல வெள்ளக்காரனை எதிர்த்து வெட்டினது பூலித்தேவன் தான். புரியுதா உங்களுக்கு? அப்பேற்பட்ட பூலித்தேவன் வாழ்ந்த வந்து கட்டமும் இருக்கு இந்த கயத்தாறுல வெட்டும்பெருமாள் பாண்டியன். நம்ம வாரிசுகள் நீங்கெல்லாம் அந்த வாரிசு தான். நீங்க யாருன்னு கேட்கும் பொழுது நீங்க சொல்லுங்க, வெட்டும்பெருமாள் பாண்டியன் வாரிசு. நம்ம வாரிசுன்னு சொல்லாம தான், நம்ம தாத்தாவை நம்ம தாத்தான்னு சொல்லாம இன்னொருத்த வந்து சொல்லுவான் எங்க தாத்தா எங்க பாட்டன் அப்படின்னு சொல்லி. புரியுதா உங்களுக்கு? பஞ்சம் பிழைக்க வந்தவன் வந்து இப்படி சொல்லுதான் அப்படின்னு சொன்னா பரம்பரை பரம்பரை அந்த நாட்டை ஆண்ட பரம்பரை. அப்ப நம்ம அதை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்க கூடாது. அப்ப நீங்க தான் புரிஞ்சுக்கிடணும் நம்ம யாரு, நம்ம பிள்ளைகள்ட்ட சொல்லணும். வெட்டும்பெருமாள் பாண்டியன் சொல்லி இந்த மண்ணுக்காண்டி போராடி உயிர் நீத்தான். அவனுடைய நடுக்கு இருக்கு, அரசுல இருக்கு, அரசுல அரசு ஆவணமா வச்சிருக்கு. எங்க வச்சிருக்கு? திருநெல்வேலியில வச்சிருக்கு. அப்ப அந்த வெட்டும் பெருமாள் பாண்டியனுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சிகள், குரு பூஜையை நம்ம இந்த பகுதியில கிராமங்கள்ல வச்சு கொண்டாடினா தானே அப்பதான் நம்ம பிள்ளைகளுக்கு தெரியும். இதெல்லாம் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வரலாறு தெரியாத ஒரு இனம் அழிஞ்சே போயிருவோம். வரலாற்றை விட்டுட்டு வைங்களேன், நம்ம யாருன்னு சொல்லாம போயிருவோம். இப்ப இன்னைக்கு நம்ம கஷ்டப்படலாம், எல்லாரும் கொத்த விலைக்கும் கூலி விலைக்கும் வந்து இன்னைக்கு நம்ம போகலாம். அப்படி ஆக்கிட்டான் ஆண்ட பரம்பரைய, அரசாண்ட பரம்பரை இன்னைக்கு ஆக்கிட்டான். நல்லா யோசிச்சு பாருங்க. அவன் ஒவ்வொரு நிகழ்வையும் அரசியல் இவன் முன்னுக்கு வரானே. முதல்ல சினிமா, எல்லாத்துக்கும் தெரியும். சினிமான்னா சினிமா துறையில தேவமார் தான் இருந்தான். தேவமார் தான் சாண்டா சின்னப்ப தேவர் தான். எம்ஜிஆர் சோறு இல்லாம இருக்கும்பொழுது சோறு எம்ஜிஆருக்கு கொடுத்தது யாரு? சாண்டா சின்னப்ப தேவர். அதை அவரே சொல்லியிருக்காரு, எம்ஜிஆரே சொல்லியிருக்காரு. புரியுதா உங்களுக்கு? இப்படி எல்லாம் இருந்து அந்த சினிமாவை வந்து அத்தனை ஆளுமை பண்ணிக்கிறது யாரு? தேவமாரு. இவன் முதல்ல கை அங்க வச்சான். நான் அப்பவுமே ஒரு வீடியோ போட்டேன். இவன் சினிமாக்குள்ள உள்ள போறாம்னா நம்ம சாதிய நம்ம சாதியோட பெருமைகளை அழிக்க தான் இவன் உள்ள போறான். அவனையும் உள்ள விட்டு யார் தெரியுமா? நம்ம ஆளுங்க தான். யாரு? தேவமாறு வந்தவரை போற நாங்க வாழ வைப்போம் வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள விட்டான். அவன் இன்னைக்கு நமக்கு எதிரான படங்களை எடுத்து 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 நம்மளுடைய அங்க பாருங்க, அங்க வாய்ப்பே இன்னைக்கு தேவமாருக்கு இல்லை. அப்புறம் எதுல ஆளுமையா இருக்கான்? அரசியல் இருக்கான். எந்த எம்எல்ஏ எந்த எம்பி எவ பார்த்தாலும் அது என்னடா தேவமார் தான் இருக்கான், தேவமார் ஆளுமையா இருக்கானே. அண்ணா திமுகவா தேவமார் ஆளுமையா இருக்கான், திமுகவா தேவமார் ஆளுமை இருக்கான். அப்ப இதை அழிக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அவன் மனு போட்டதும் அவன் இடைஞ்சல் பண்ண எல்லாமே தேவமார் எம்எல்ஏ தேவமார் எம்பி தான். நமக்கு ஆதரவா பேச வச்சிடக்கூடாதுங்க. அதிமுக ஒரு தேவமாரி நமக்கு ஏதாவது ஆதரவு வரும்னு நினைச்சாருங்களே, ஏதாவது நம்ம உடனே அதை எடுத்து போட்டு தான் சொந்த சாதியில போயிட்டாங்க. அதே அவன் சாதியை சேர்ந்தவன் போறான், மாநாடு நடத்துறான். அவன் சாதியை சேர்ந்தவன் மாநாடு நடத்துறான், சாதி மாநாடு நடத்துறான். அந்த திமுக இருந்துட்டும் அதிமுக இருந்துட்டோம் அதெல்லாம் வந்து போட மாட்டான். ஆனா தேவமாரி எதுக்குன்னா அந்த திமுக தேவமரம் அதிமுக தேவமரம் வந்து நமக்கு ஏதாவது உதவி பண்ணிடக்கூடாது, வந்து நின்றுடக்கூடாதுன்னு சொல்லி.